டெம்பிள் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்தாக்க இதில் வந்து கா இந்த அரசாங்கம் என்றைக்குமே கண் வைத்திருக்கிறது. இந்த ஆர்டருக்கும் பெப்ப, உனக்கும் பெப்ப, உங்கள் அப்பனுக்கும் பெப்பேங்கிற மாதிரி தான் ஹெச்ஆர்என்சி நடக்க போகிறது. கண்டிப்பாக இவங்கள் இந்த ஆர்டரை மதிக்க போகிறதில்லை. எப்படி உடந்தையாக இருக்கலாம் அதற்கு? இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு ஹெச்ஆர்என்சி. சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வழக்கு கொடுக்குறாங்க. அந்த வழக்கு தப்பு. ஏன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரைட் வேறு.
ஒரு ஆக்ட் இருக்கு.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அறிவு இல்லையா? அவங்க அறுபத்தி ஆறுல அறுபத்தி மூணு யாரும் எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு இல்லையா? ஏன் தாசில்தார் தான் புதுசாக புத்தி வந்திருக்காங்க. டெம்பிள் ஃபண்ட்ஸை உபயோகப்படுத்த வேண்டிய அதோடைய உரிமை அறங்காவலருக்கு மட்டும்தான் உண்டு. அறங்காவலர் அந்த ஃபண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு டைரக்ஷன்ஸ் இருக்குது. அதை இம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். ஏன்னா அவங்க தான் கோவில் சொத்துக்களை, கோவில் வருவாய்களை ஒழுங்காக பாதுகாக்கிறாங்களா இல்லையாங்க மேற்பார்வை பண்ண வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு. அவங்களே ஒரு டைரக்ஷன் கொடுக்க முடியாது. ஒரு பெரிய விஷயம் பலருக்கும் தெரியாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வண்டியூர் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் நிலம் ரொம்ப எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் லேட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கோவில் அர்ச்சகர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வசதியாக இருக்கணும்னு எழுதி வச்சு போயிட்டாங்க. அதை வந்து எப்படி போ எப் எந்த விதமாகவோ ரோமன் கத்தோலிக் சபை அந்த இடத்த கிரயம் பண்ணி வாங்கி அதை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவு கடந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த ஹெச்ஆர்என்சியில் நடைபெறக்கூடிய அந்த நிர்வாக சீர்கேடுகளை இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு கி நாகராஜன் அவர்கள் தோலுரித்து வருகிறார். நேயர்களே, இந்த வார நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவர்களை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
நீதிமன்றம் தொடர்ந்து டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டே வராங்க சார் ஹெச்ஆர்என்சிக்கு. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் அதில் நிறையா வர்றதுங்கிறத நீங்களுமே நம்மளுமே பேசியிருக்கோம் சார். இப்போ இந்த குமரக்கோட்டம் அந்த கோவிலில் நடந்த கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதில் நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஹெச்ஆர்என்சி அந்த சட்டத்திற்கு உட்பட்டு அந்த நிதியை எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறுன்னு சில சட்டங்கள் பிரிவுகள்லாம் மேற்கோள் காட்டி அதை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் ஹெச்ஆர்என்சியுமே எல்லா இஓக்களுக்கும் சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. இது வந்து சட்டத்திற்கு புறம்பா போயிடும், நீங்க ஹெச்ஆர்என்சியில் எதற்காக இதை செலவு செய்யணுமோ அதுக்கு மட்டும்தான் நீங்க செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கையுமே அனுப்பப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும் சார்? இந்த
கடந்த நீதிமன்றங்கள் போட்ட ஆர்டர்ஸை படி பார்த்தாக்க முக்கியமாக மாண்புக்குரிய ஆதிகேசவலு அந்த அமர்வு போட்ட எழுபத்தஞ்சு ஆர்டர்ஸ் ஒன்று கூட இன்னும் மூணு வருஷமாக ஒன்று கூட அவங்க ஃபாலோ பண்ணல. அதேபடி இந்த ஆர்டருக்கும் பெப்பை, உனக்கும் பெப்பை, உங்கள் அப்பனுக்கும் பெப்பைங்கிற மாதிரி தான் ஹெச்ஆர்என்சி நடக்க போகிறது. கண்டிப்பாக இவங்கள் இந்த ஆர்டரை மதிக்க போகிறதில்ல. ஏன்னாக்கா தொடர்ந்து பல கோர்ட்டு ஆர்டர்ஸை இவங்க மதிக்கிறதே கிடையாது. இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. இப்போ நீங்கள் சொன்னது இப்போது கோவில் சொத்துக்களை பராமரிக்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கு தான் இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த அந்த கோவில் சொத்துக்கள் நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு இதில் மையத்தில் ஆரம்பித்து பல இடத்துல அவங்க கையை என்ன சொல்கிறது ஆக்டோபஸ் மாதிரி பல இடத்துல அவங்க விரல்கள்லாம் விரிஞ்சு விரிஞ்சு அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கே எப்படி பார்த்தாக்கா நம்ம இப்போ ஒன்று கோவில் நிர்வாகம், கோவில் இந்துக்கள் எழுது, அதில் சம்பிரதாயம் இருக்குது, பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. இதை நிர்ணயிக்கிறது ஒரு அரசு அதிகாரியா? கோவில் நிர்வாகம் யார் கீழே இருக்கணும்? கோவில் நிர்வாகம்னாக்க அந்த கோவிலுடைய சாநித்தியத்தை பாதுகாத்து அன்றாட பழக்க வழக்கங்களை கடைபிடித்து ஆகமங்கள் உட்பட கடைபிடித்து பக்தர்களுக்கு ஒரு புனித என்வாயன்மெண்ட் உருவாக்கப்பட வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அரசு அதிகாரிட்ட இருக்குது. ஏன்னா அரசு அதிகாரி எல்லாமே B A L L B M A L L B அப்படி தான் வர்றாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் சம்மந்தம். அந்தந்த கோவில் நிர்வாகம் ஒரு தேர்ந்தெடுத்த அறநிலை ட்ரஸ்டிஸ் அறங்காவலர்கள் இருக்கணும்.
அறங்காவலர்,
அதுவும் அந்தந்த சம்பிரதாயங்களை புரிஞ்சுண்டு அதை நிர்வாகம் பண்ணுறது பண்ண அது பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு இந்த இஷ்யூ பெரிய இஷ்யூ இது. ஏன்னா இப்போது அறங்காவலர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எந்த கோயிலுமே கிடையாது. ரீசெண்டாக வேணால் வெளிப்பூச்சிக்கோசம் ஒன்று போட்டிருக்காங்க.
அதுவும் அவர்கள் கட்சிக்காரர்களையே தான் போட்டிருக்கிறதாகவுமே ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது.
அவங்களுக்கும் அந்த கோவில் சம்பிரதாயத்துக்கும் எந்த மாதிரி சம்பந்தமும் கிடையாது. இது இது ஒரு ஒரு டைமென்ஷன் நம்ம பார்க்க போகிறது. இதை தவிர நீங்கள் சொன்ன இப்போ முக்கியமான விஷயம் டெம்பிள் ப்ராப்பர்ட்டிஸ். டெம்பிள் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்தாக்க இதில் வந்து கா இந்த அரசாங்கம் என்றைக்குமே கண் வைத்திருக்கிறது. ஒரு பெரிய விஷயம் பலருக்கும் தெரியாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வண்டியூர் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் நிலம் ரொம்ப எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் லேட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கோவில் அர்ச்சகர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வசதியாக இருக்கணும்னு எழுதி வச்சு போயிட்டாங்க. அதை வந்து எப்படி போ எப் எந்த விதமாகவோ ரோமன் கத்தோலிக் சபை அந்த இடத்த கிரயம் பண்ணி வாங்கி அதை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே.
பேலஸே கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா சார் அந்த இடத்துல?
எனக்கு தெரியாது எக்ஸாக்டாக. ஆனால் ஐம்பது ஏக்கர் இன்னைக்கு வண்டியூர் அப்படிங்கிறது மதுரை மையத்தில் இருக்குது.
கரெக்டாக யாரும் ஆய்வு பண்ணலாம். நம்ம மதுரை அமர்வு இருக்குது ஹைகோர்ட், அதுவும் வண்டியூர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். என்ன அது இந்த இடத்துல இருக்கா வேறு இடத்துக்கா தெரியாது எனக்கு. ஐம்பது ஏக்கர் ம இந்த ரோமன் கத்தோலிக் திருச்சபை அவங்க ஆக்கிரமிப்பில் வச்சுருந்தாங்க. இது பல முறை மேல்முறையீடு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு எல்லாம் போய் கடைசியில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்தது. இது நடந்த சமயம் வந்து கிட்டத்தட்ட is quite some time. மெட்ராஸ்க்கு வந்தபோது இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்தது. கீழ் இடத்துல வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ஒரு இடத்துல சொன்னாங்க, அந்த காலத்தில் கோவிலுக்கு கொடுத்தாக்க மேல்வாரம் குடிவாரம் அப்படின்னு ரெண்டு ரெண்டு இருக்குது. குடிவாரம்னாக்கா அங்கே இருக்கிற விவசாயிகள் அவங்க குடியிருந்து சாகுபடி செய்யறது செஞ்சு மேல்வாரம், மேல்வாரங்கிறது அவங்க ஓனர்ஷிப்னு வச்சுக்கலாம். நம்ம மேல்வாரத்துக்கு நம்ம அந்த குத்தகை கட்டுறது, இதான் அமைப்பு நம்ம நாட்டில் எல்லாமே. இப்போ இந்த கோவில் நிர்வாகம் இது இந்த ரோமன் கத்தோலிக் திருச்சபை தவறுதலாக ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போகிறாங்க. ஒரு ஒரு தீர்ப்பு அவங்க சாதகமாக வருது, இன்னொரு தீர்ப்பு மேல்வாரம் அடிவாரம் ரெண்டுமே குடிவாரம் ரெண்டுமே இவங்களுக்கு கோயில் சொந்தம்னு வருது. இதை முடிவு பண்ணுறதுக்கு கடைசியில் ஹைகோர்ட்டுக்கு வர்றாங்க. ஹைகோர்ட் என்ன செய்கிறாங்க, இதில் வந்து மேல்வாரம் தான் கோவிலுக்கு சொந்தம், குடிவாரம் கத்தோலிக் சபைக்கு, ஏன்னா அவங்க யார்ட்டையும் வாங்கியிருக்காங்க, இப்படிதான் இருக்கட்டும் அப்படின்னு முடிவு கொடுக்குறாங்க. இந்த ரோமன் கத்தோலிக் சபை இந்த தீர்ப்புக்கு எதிர்த்தா எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. போயிட்டு மேல்வாரமும் எனக்கு தான் குடிவாரமும் எனக்கு தான் அப்படின்னு போகிறாங்க.
கீழ்
ரொம்ப நன்னா ஆய்வு செய்து பல பக்கங்கள் ஆய்வு செய்து சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் சொன்ன விஷயம் தான் கரெக்டு, உடனடியாக இந்த இடத்தை கைப்பற்றி கோவிலும் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த ஆர்டர் வந்து fourteenth January nineteen sixty six யார் கொடுக்குறாங்க? அஞ்சு ஜட்ஜ் அமர்வு. அஞ்சு ஜட்ஜ் அமர்வில் பெரிய பெரிய பேர்லாம் இருக்குது, ஹிதயத்துல்லா, கஜேந்திர கட்கர், இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த ஜட்ஜில் ரொம்ப தீவிரமாக அதில் அனலைஸ் பண்ணி ஜட்ஜ் கொடுக்குறாங்க. இந்த ரெஸ்யூம் this land அப்படின்னாக்க இந்த கையகப்படுத்தி கோயில் ஒப்படைங்க. அவங்க சென்ட் மேரிஸ் ரோமன் கேத்தலிக் சர்ச்சை அவங்களுக்கு அந்த குடிவாரம் தான், அதாவது டெனன்ஸ் ரைட்ஸ் தான் இருக்குது, அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு within one and half years tahsildar, மதுரையில் உட்காந்துருக்கிற தாசில்தார் அவர் வந்து மே அறுபத்தி ஏழு, இந்த தீர்ப்பு வந்து அறுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அது என்ன தீர்ப்பு கொடுக்குறாருனாக்க, இந்த மாதிரி ரயத்வாரி ஆக்ட் ஒன்று ஆக்ட் வந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆக்ட்.
அந்த ஆக்ட் படி இந்த கோவிலுக்கு சொந்தம் கிடையாது, எல்லாமே ரோமன் கத்தோலிக் சபைக்கு தான்.
அந்த ரோமன் கேத்தோலிக்
கோவிலுக்கு வேணால் நம்ம ஆறாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா முப்பது ஏ ஐம்பது ஏக்கர் முப்பது ஏக்கர் என்ன ஆறாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா, அதுவும் அதுவும் பல வருஷமாக நிலுவையில் தான் இருக்குது, இன்னும் கொடுக்கல யாரும்.
மந்த்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி என்ன பேச்சுக்கன்னாக்க, கோவில் சொத்தை எப்படி அபகரிக்கலாம், எப்படி உடந்தையாக இருக்கலாம் அதற்கு, இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு ஹெச்ஆர்என்சி. சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வழக்கு கொடுக்குறாங்க. அந்த வழக்கு தப்பு. ஏன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரைட் ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அறிவு இல்லையா?
ஒரு ஆக்ட் இருக்கு.
அவங்க அறுபத்தி ஆறுல அறுபத்தி மூணு யாரும் எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு இல்லையா? ஏன் தாசில்தார் தான் புதுசாக புத்தி வந்திருக்காங்க? எப்படி நீங்கள் நீ நம்ம பேசும் ஆரம்பம் போது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் செல்லுமா இல்லையான்னு கேட்டீங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் செல்லாது, நீங்கள் அப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட் பற்றி என்ன பேசுறீங்க? இப்போ சமீபத்தில் நம்ம திரு திருப்பரங்குன்றம் விஷயம் பார்த்தோம்.
திருப்பரங்குன்றம்
தமிழ்நாட்டில் திராவிட க திராவிட கழகங்கள், தீகா, இவங்க எல்லாமே நாம் ஒரு எப்போ ஆரம்பிச்சது, இந்த ராமசாமி நாயக்கர் டயத்தில் ஆரம்பிச்சிருக்குது. வெள்ளையனே இங்கே இரு, நான் உனக்கு அடிமையாகவே இருக்கேன், நீ சுதந்திரம் வேண்டாம் எனக்கு எழுதி கொடுத்தவர் தானே அவர்,
குண்டூசி கூட எங்களுக்கு தயாரிக்க துப்பு இல்லை.
எழுதி கொடுத்தவர் தானே. அதுக்கு பிறகு அதே நாங்கள் தனி நாடுன்னு போராடினாங்க, அப்புறம் இல்லைன்னு உள்ளே வந்தாங்க. இப்போ திரும்ப படிப்படியாக நான் என்ன பார்க்குறோன்னாக்க, கோவில் விஷயம் மட்டும் இல்லை, பல விஷயங்களை படிப்படியாக இவங்க நம்ம பாரதத்தின் ஒற்றுமையை குலைக்க எவ்வளவு முயற்சி செய்யணுமோ எடுக்கிறாங்க. அதை அதுதான் திருப்பரங்குன்றம் வழக்கு, கோவில் ப்ராப்பர்ட்டி வழக்கு எல்லாமே நிராகரிக்கிறது. நான் சொன்னா சட்டம் அப்படின்ட்டு.
இல்லை, இப்போ ஹெச்ஆர்என்சிக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹெச்ஆர்என்சி இந்த ஆணையர் ஸ்ரீ திரு ஸ்ரீதர் அவர்களுமே எல்லா ஈஓக்களுக்குமே ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. இதை ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதைத்தான் நம்ம சொன்னோம் முன்னாடி. ஹைகோர்ட் சர்க்குலரே அவமதிக்கும் கமிஷனர் அவர், இதெல்லாம் வெளிப்பூச்சு. நாளைக்கு கோர்ட்டில் வந்து இப்போ என்ன எடுத்துனாக்க பல முறை இப்போ திருப்பரங்குன்றம் வழக்கில் கூட கமிஷனர் ஆஜராகுன்னு சொல்கிறாங்க.
ஆஜராகலை.
அது ஒரு பர்சனல் இது தானே, ஒரு இன்கன்வீனியன்ஸ் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு மெலி வெளிப்பூச்சு அங்கே போய் சொல்லிடலாம், நம்ம செல்வை விட்டுட்டேனா அவங்க தான் பா பார்க்கல. இதே மாதிரி இதுவும் நடந்தது. இந்த ஆடிட்
அல்ல, அது தனியாகவே இன்னொரு டாப்பிக்கை வச்சிருக்கேன் சார். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க சார். இதில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருவாய் நிலுவையில் இருக்கக்கூடியதை வசூலிக்கிறதுக்கும் உத்தரவு கொடுத்துருக்காங்க அந்த டைரக்ஷன்ல. அதுல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. வருவாய் நிலுவைகளை வசூலிக்க தவறிய கோவில்கள் துரித நடவடிக்கை எடுத்து உரிய காலத்திற்குள் வசூலிக்க வேண்டும். அரசு நிதி நிறுவனங்களில், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில், கூட்டுறவு வங்கிகளில் தலா இருபத்தைந்து சதவீதம் முதலீடுகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஏன் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
Twenty five percentage fixed deposit மாதிரி வைக்கணும்னு சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை நிறைய இப்போ ஃபிக்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் முக்கால்வாசி இந்த தமிழ்நாட்டு அரசுடைய மின்வாரியத்துறையை சம்பந்தப்பட்ட நிறுவனம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் சி மைனஸ் மைனஸ் அதோட மோசமான ஒரு கிரெடிட் ரேட்டிங் அவங்க கூட கொடுத்துட்ருக்காங்க. கேள்விப்படாத பேங்க்கில் கொடுத்துட்ருக்காங்க. பெரிய நேஷ்னலைஸ் பேங்க்கில் வச்ச மாதிரி நமக்கு தகவல் தகவல் கிடையாது. நம்ம என்ன பார்க்கணுன்னாக்க,
இல்லை, ஹெச்ஆர்என்சி ஆக்ட்ல இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி டெம்பிள் ஃபண்ட் எடுத்து வைக்கிறதுக்கு இருக்கா சார்?
இப்போது டெம்பிள் ஃபண்ட்ஸை உபயோகப்படுத்த வேண்டிய அதோடைய உரிமை அறங்காவலருக்கு மட்டும்தான் உண்டு. அறங்காவலர் அந்த ஃபண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு டைரக்ஷன்ஸ் இருக்குது. அதை இம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். ஏன்னா அவங்க தான் கோவில் சொத்துக்களை, கோவில் வருவாய்களை ஒழுங்காக பாதுகாக்கிறாங்களா இல்லையாங்க மேற்பார்வை பண்ண வேண்டிய பொறுப்பு அவங்களுது. அவங்களே ஒரு டைரக்ஷன் கொடுக்க முடியாது. எப்படின்னாக்கா ஹெச்ஆர்என் அந்த அறங்காவலர்கள் வருவாய் ஆயிரம், செலவு ஐநூறு, சர்ப்ளஸ் ஐநூறு இருக்குது. இந்த ஐநூறை நாங்கள் இந்த வங்கியில் போடு போடுமாறு ஒரு ரிசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த ரிசல்யூஷனை கமிஷன்கிட்ட கொடுத்து சரியாக தவறான பார்த்து சொல்லுங்கள். அவங்க அப்ரூவல் கொடுத்தோன்னா போடலாம். இந்த மாதிரி தான் நடக்க வேண்டியது. ஏன்னா ஒரு மேற்பார்வைன்னு ஒன்று இருக்குது, ஏற்கனவே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் பல முறை நம்ம பேசியிருக்கோம். கமிஷனரே டைரெக்டாக இப்படி பண்ணோம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க அவங்களுக்கு உரிமை கிடையாது.
ஆனால் இப்போ சமீபத்தில் கூட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா திரு சூரியகாந்த் அவர்கள் கேரளாவில் நடைபெற்ற ஒரு கேஸை வந்து எடுத்து சொல்லியிருந்தாங்க. கோஆபரேட்டிவ் பேங்க்லலாம் நீங்க வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணிருக்க கூடாது, கோவில் நிதி கோவில் அந்தந்த கோவிலுக்கு மட்டுமே சம்பந்தமானது, அதை எடுத்து டெபாசிட் பண்றது, அதுலேருந்து வரக்கூடிய ரெவென்யூ அந்த வட்டியை எடுத்து வேற ஒரு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க.
சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டேட் ஹைகோர்ட்டும் அதே மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கோவில் வருவாயை வேறு எந்த விஷயம் செலவு செலவழிக்க அனுமதி கிடையாது அப்படின்ட்டு. தமிழ்நாட்டிலேயே மேரேஜ் ஹால் கட்டுறேன்னு ஆரம்பித்தாங்க, அதுக்கு தடை விதிச்சாங்க. காலேஜ் கட்டுறேன்னு ஆரம்பித்தாங்க, அதுக்கு தடை வச்சாங்க. மால் கட்டுறேன்னு ஆரம்பிச்சாங்க, அதுக்கு தடை விதிச்சாங்க. கலெக்டரேட் கட்டுறதுக்குன்னு ஆரம்பித்தாங்க, நிலத்தை அபகரித்தாங்க. அப்போவும் அதை எலிமினேட் பண்ண முடியாது, அதை அதில் லீஸ்க்கு குத்தகைக்கு தான் நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு தீர்ப்புலாம் வந்திருக்கு. மொத்தத்தில் கோவில் ப்ராப்பர்ட்டிஸ் பொது சொத்தாக தமிழ், ஏன்னா இப்போது தமிழ்நாட்டு கவர்மெண்ட் படி நமக்கு என்ன கவலைனாக்க, இந்தியாவில் ஹிந்து கோவில்களுக்கு சொத்துன்னு பார்த்தா தமிழ்நாடு தான் மேக்சிமம், மற்ற எங்கேயும் அவ்வளோ சொத்து கிடையாது. நம்ம பல முறை இதை பற்றி பேசியிருக்கோம். இங்கே நடக்கிற முறைகேடுகள் எந்த மாநிலத்தில் எந்த ஹைகோர்ட் கொடுத்தாலும் இங்கேயே கொடுக்குறத அவங்க கடைபிடிக்கிறது இல்லை. அப்புறம் ஹைகோர்ட் கேரளா பற்றி கொடுத்ததா இல்லை உத்தராகண்ட் பற்றி கொடுத்தா எங்கே கடைபிடிக்க போகிறாங்க?
சரி, இப்போ இதுலயே இன்னொரு இது, இப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த இப்போ சில கட்டடங்கள்லாம் பாதியாக அது அப்படியே நிக்குது, இப்போ நிறைய இடத்துல நிக்குது.
நிறைய இடத்துல
இப்போ அந்த கட்டிடங்களின் நிலை என்னவாகும் சார் இந்த தீர்ப்பின் அடிப்படையில?
அந்த அத்தனை கட்டிடங்களையும் டெமாலிஷ் பண்ணணும். அந்த டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்த எப்படி முதல்ல இருந்ததோ அப்படியே ரெஸ்டோர் பண்ணி கோயிலும் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான செலவுகளை அரசு தான் எடுக்கணும், ஹெச்ஆர்என்சி எடுக்கக்கூடாது. அந்த தவறு அரசு செய்தது. ஏன்னா ஹெச்ஆர்என்சிக்கு மேலே ஒரு செக்ரட்டரி உட்காந்துருக்காரு, அவர் மேற்பார்வையில் இதில் நடந்திருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கையாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை கோவில் சொத்தை பாதுகாக்கணும்னு நினச்சாக்க அவங்களே இந்த மாதிரி செஞ்சாக்க அதுக்கு பொறுப்பு அரசு தான். அரசு தான் அந்த காம்பன்சேட் பண்ண பண்ணணும். அதை பற்றி
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நாலு புள்ளி ஏழு எட்டு ஏக்கர் அப்படின்னு அறிக்கை விடுறாங்க. இப்போ எப்படி மாயமாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்தில் அம் இருபத்து அங்கே ஒரு இருபத்தஞ்சு இங்கே ஒரு இருபத்தி ரெண்டு காணாமல் போயிடுது.
நாற்பத்தி ஏழு ஏக்கர் கிட்டத்தட்ட.
எப்படி காணாமல் போச்சு? ஆர்டிஐலையும் போட்டாச்சு, பதிலே கிடையாது.
அப்போ இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும் சார்? இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
தீர்வு ரொம்ப சிம்பிள். ஹெச்ஆர்என்சியை ஒழிச்சு கட்டுங்க முதல்ல. ஹெச்ஆர்என்சியை வேண்டாம், தேவையில்லை. கோவிலுடைய ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸ், தொன்மை வாய்ந்த சிற்ப சிற்பங்கள், சிலைகள், இதெல்லாம் நிறைய முறைகள் நடந்திருக்கு. ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து உரிய தொகையை மீட்டு கோவிலுக்கு ஒப்படைத்து கோவில் நிர்வாகம் அதை செம்மையாக செலவழித்து கோவில் மேம்பாட்டுக்கோ பக்தர்கள் மேம்பாட்டுக்கோ உபயோகப்படுத்தும். இதான்
அடிப்படை பேசிக் அதுதான்.
இப்போது அதை விட்டுட்டு இவங்க நான் கோவில் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கலெக்ட் பண்ணுற பணம் இவங்க ஃபீஸாக எடுக்கிறதோட பணத்தை விட கம்மியாக இருக்குது. விவேகானந்தா காலேஜ்னு இருக்குது, அதுவும் ஒரு மத சார்ந்த கல்லூரி தானே.
கல்லூரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்.
அதுக்கு பணம் ராமகிருஷ்ணா மிஷன் கொடுத்து ஏற்படுத்திருக்காங்களே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கபாலீஸ்வர பணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா விவேகானந்தா மாதிரியோ லயோலா மாதிரியோ அஞ்சு ஆறு காலேஜ் கட்டலாம்.